ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. வீட்டுக்கு தேவையான பயனுள்ள ஒரு 8 குறிப்புகள் பார்க்கலாம் வாங்க. டிப் நம்பர் 1, சிங்கில் அடைப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அந்த சிங்க்குள்ளே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு, இது கூட கொஞ்சம் வினிகரும் ஊற்றிட்டுருங்க. இது போட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா சூடாக இருக்கக்கூடிய தண்ணி அதுக்குள்ளே ஊற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி வாரத்தில் ஒரு டைம் செஞ்சுட்டு வந்தீங்கனாலே போதுங்க, சிங்கில் அடைப்பு ஏற்படாது. அந்த சிங்க்குள்ளேருந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராது. டிப் நம்பர் 2, தலை சீவக்கூடிய சீப்பில் எண்ணெய் பிசு பிசுப்பு அழுக்கெல்லாம் இருக்குது அப்படின்னா அதை சுத்தம் பண்ணுறதுக்கு நம்ம முகத்துக்கு போடக்கூடிய பவுட்ரு வீட்டில் இருக்கும் இல்லையா, அந்த பவுட்ரு எந்த பவுடராக இருந்தாலும் சரி, அந்த பவுடரை சீப்பில் கொட்டி விட்டுட்டு ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சிங்கனாலே அந்த ப்ரெஷ்ஷில் உள்ள அழுக்கு, எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாமே போயிடும். அழுக்கு சீப்போடையே தொடர்ந்து நம்ம தலை சீவிட்டு வந்தோம் அப்படின்னா முடி கொட்டுற பிரச்சனை வர ஆரம்பிச்சிருங்க. வாரத்தில் ஒரு டைம் கண்டிப்பாக வந்து சீப்பை வந்து சுத்தம் பண்ணியே ஆகணும். டிப் நம்பர் 3,
நம்ம ஃபோனுக்கு சார்ஜர் போட்டதுக்கப்புறமா அந்த ஒயரை வந்து அப்படியே தொங்க விட்டுருவோம். அதை குழந்தைங்க பிடிச்சி இழுத்துட்டு இருப்பாங்க. அந்த ஒயர் கீழே தொங்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. வீட்டில் வாட்டர் பாட்டில் மூடி இருந்துச்சுன்னா எடுத்துக்கங்க. எடுத்துட்டு நான் அதை எப்படி கட் பண்ணுறனோ அதே மாதிரி ரெண்டு சைடும் கட் பண்ணி எடுத்துக்கங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா டபுள் சைட் டேப் இருந்துச்சுன்னா அதை வந்து இந்த மூடியில் ஒட்ட விட்டுக்குங்க. ஒட்ட விட்டுட்டு இதை வந்து சார்ஜர் போடுற பக்கத்தில் வந்து ஒட்டி விட்டுருங்க. இதை ஒட்ட விட்டதுக்கப்புறமா நீங்கள் சார்ஜர் போட்டு முடிச்சதுக்கப்புறமா ஒவ்வொரு டைம் ஒயரை வந்து கீழே தொங்க விடாமல் இதில் மாட்டி விட்டுருங்க.
டிப் நம்பர் 4, வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய வாட்டர் can மூடி 2 இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு அந்த வாட்டர் can மூடியோட உள்பகுதியில் டபுள் சைட் டேப்பு ஒட்டிட்டு இதை அப்படியே எடுத்து அடுப்பு பக்கத்தில் ஒட்டி வச்சுருங்க. நம்ம லைட்டரை வந்து அங்கங்கே வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ரெடி பண்ணி அந்த லைட்டரை இதில் மாட்டி வச்சிட்டோம்னா நம்ம அடிக்கடி அந்த லைட்டரை தேட வேண்டிய பிரச்சனை இருக்காது. டிப் நம்பர் 5, பாத்திரத்தை விளக்கழுவுனதுக்கப்புறமா சிங்கில் மிளகா கருவேப்பிலையெல்லாம் அடைச்சிருக்கோம். அந்த மாதிரி அடைச்சிக்கிச்சு அப்படின்னா தண்ணி சரியாக போகாது. அதுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய டப்பா இருந்துச்சுன்னா எடுத்துட்டு அந்த டப்பாவோட அடிப்பகுதியில் ஓட்டை போட்டு எடுத்துக்கங்க. அதே மாதிரி அந்த டப்பாவோட சைட்லேயே ஓட்டை போட்டுட்டு நூலை வச்சு கட்டி விட்டுக்குங்க. இப்போ வாட்டர் can மூடி இருந்துச்சுன்னா எடுத்துட்டு அந்த வாட்டர் can மூடியோட உள்பகுதியில் டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி விட்டுருங்க. அதை ஒட்டிட்டு இதை வந்து சிங்கில் ஒட்டி விட்டுருங்க. இப்போ ஆல்ரெடி கட்டி வச்சு அந்த டப்பாவையே இதில் மாட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம விலை கழுவும் போது அந்த மிளகா தொல்லியெல்லாம் இருந்துச்சுன்னா இதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பாத்திரம் கழுவிக்கலாம். இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா சிங்கெல்லாம் அடைக்காது. திரும்ப இதை வந்து எடுத்து நம்ம கொட்டிட்டு திரும்ப அதிலேயே மாட்டி விட்டுக்கலாம். டிப் நம்பர் 6, வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தோலை தூக்கி கீழே போடாமல் அதை கட் பண்ணிவிட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததை வச்சு மிக்சி ஜார் ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விடுறதுனால அந்த மிக்சி ஜாரில் உள்ள பேட் ஸ்மெல் எல்லாமே போயிடும். தொடர்ந்து மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சிட்டு வரதுனால அது கரை பிடிச்ச மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி தேய்ச்சி விடுறதுனால அந்த கரையும் போயிடும். டிப் நம்பர் 7, 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை முதல் நாளே ஊற வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் இந்த வெந்தயத்தை மிக்சி ஜாரில் போட்டுட்டு இது கூடயே கத்தாழையும் போட்டுக்குங்க. 4 மிளகும் போட்டுட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. அரைச்செடுத்த இந்த பேஸ்ட்டை தலை ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. முடியோட வேர் பகுதியில் படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா தலையை வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வாரத்தில் ஒரு டைம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா முடி கொட்டுற பிரச்சனை இருக்காது. முடி நல்லா அடர்த்தியாக வளரும். இந்த பேஸ்ட்டு போடுறதா இருந்துச்சுன்னா முத நாளே நீங்கள் தலைக்கு குளிச்சிருக்கணும். அடுத்த நாள் இதை அப்ளை பண்ணிவிட்டு வெறும் தலைக்கு குளிக்கிற மாதிரி இருக்கணும். டிப் நம்பர் 8, இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கங்க. நல்லா மணமாக இருக்கக்கூடிய ஒரு ஷாம்பு வந்து கட் பண்ணி அதில் ஊற்றிக்கங்க. இது கூடயே வந்து ஒரு மூடி அளவுக்கு டெட்டால் ஊற்றிக்கங்க. ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இது மூணையும் நல்லா கலந்து விட்டுருங்க. வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில் இதை வந்து ஊற்றிட்டு வாட்டர் பாட்டில் மூடியும் ஓட்டை போட்டு எடுத்துக்கங்க.
இப்போ இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாத்ரூமில் உள்ள டாய்லெட்டில் ஒரு விதமான பேட் ஸ்மெல் வரும். அந்த பேட் ஸ்மெல் வராமல் இருக்கிறக்கும், டாய்லெட்டில் மஞ்சள் கரை பிடிக்காம இருக்கிறக்கும் இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு நீங்கள் ஒவ்வொரு டைம் பாத்ரூம் போயிட்டு வந்ததுக்கப்புறமா இதை வந்து நீங்கள் அந்த டாய்லெட்டில் ஊற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி ஊற்றி விட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து பேட் ஸ்மெல்லும் வராது, அதில் மஞ்சள் கரையும் பிடிக்காம இருக்கும்.